எனக்கு நம்பிக்கை இல்லை.
அவருக்கு நம்பிக்கை இல்லை. நீங்க வச்சு கதைக்க சொல்லுங்க. ஏய், கொஞ்ச நேரம் இருக்கடா, சும்மா இருக்கா. ஏய் ரியா, ரியா, ஏய் ரியா, எல்லாரும் பிடிச்சு விட சொல்லு. சடையெல்லாம் ஏலாது, இன்றைக்கு நீதி வேணும்.
சுகாதார அமைச்சர் செக்ரட்டரி இங்க வரணும்.
எல்லாரும் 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 எல்லாம் இருங்க, எல்லாம் ப்ளீஸ் எல்லாம் இருங்க, எல்லாம் இருங்க, எல்லாம் கீழ இருங்க. எல்லாம் ப்ளீஸ் எல்லாம் கீழ இருங்க, கீழ இருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் எல்லாம் கீழ இருங்க.
இருந்தா தான் ஒரு முடிவு வரும். இருங்க.
பின்னுக்கு எல்லாம் வாங்க, எல்லாரும்
சிஎம் உட்பட சுகாதார அமைச்சர் சகல mannar மாவட்டத்தில் இருக்க பொது அமைப்புகள் உடனடியாக இங்கே வரணும். Mannar மாவட்ட டிரெக்டர் வரணும் உடனடியாக, இதுக்குரிய டாக்டர் வரணும். சகல சகல நேற்று hospital இருந்து அவ்வளோ பேரும் வரணும். இந்த இது சம்பந்தப்பட்ட அவ்வளோ பேரும் இந்த இப்போ வரணும். வந்து எங்களுக்குரிய முடிவு கட்டாயம் ஒரு முடிவு தரணும். சுகாதார அமைச்சர் இதுக்குரிய தீர்வு இப்போ தரணும் கட்டாயம். இல்லைன்னா இந்த வன்னி மக்கள் தமிழ் மக்கள் சேர்ந்து வாக்களித்த ஜனாதிபதி இன்றைக்கு ஒரு முடிவு சொல்லணும். இந்த நாட்டுக்கு நீங்கள் பாராளுமன்றம் சுத்தப்படுத்துற மாதிரி mannar வைத்தியசாலையும் சுத்தப்படுத்தணும் இன்றைக்கு. இதான் இன்றைக்கு கடைசி முடிவு. இல்லைன்னு சொன்னால் நான் எடுத்த முடிவுக்கு கட்டாயம் பதில் முடிவு கட்டாயம் தருவேன். நான் கட்டாயம் கொடுப்பேன். இதோட நான் முடிக்க மாட்டேன். இப்போது இன்றைக்கு இது தொடர்ச்சியாக நடக்கும். இது தொடர்ச்சியாக நடக்கும்.
போறீங்க. இந்த மனுவெல்லாம் எங்க போகும்? ஆர்டிஹெச்எஸ்க்கு தான் போகும். அது எதுக்குள்ள இருக்குது? வட மாகாணத்துக்குள்ள இருக்கு.
நாங்கள் சில முயற்சி எடுத்தோம்.
நீங்க செய்ய வேண்டியது இது பேஸ் hospital ல சென்ட்ரல் மினிஸ்ட்ரிக்குள்ள கொடுக்க சொல்லி போராடு. அப்பதான் நியாயம் கிடைக்கும்.
mannar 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 மாவட்ட வைத்தியசாலை பாராமுகமாக விடுபடுறது எல்லாருக்கும் தெரியும்.
இல்லையேண்டா சும்மா ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம இதுல அதுக்கு பிறகு பார்க்கட்டுமே.
அதை எத்தனையோ மீட்டிங்கில் காய்ச்சிருக்கிறோம்.
நாட்ட போகாதவன் என்ன நாட்ட போறான்னு
அதை வந்து எங்களுக்கு மாகாண ச இதுகளுக்குள்ள இருந்து மத்திய அரசுக்குள்ள கொண்டு வரதுக்குரிய முயற்சி எடுத்தோம். அதில் நாங்கள் தோற்று போனோம்.
இல்லைண்ணா, ஒரு இடத்துல கூட நாங்க ஒரு ஒரு போராட்டத்துல கூட இதை மத்திய அரசாங்கத்துக்குள்ள கொண்டு போங்கன்னு சொல்லி நாங்க போராடி.
நாங்கள் எடுத்தோம், போராட இல்லை. ஆனால் சில முயற்சி.
உண்மையிலே இப்ப பார்த்தீங்கன்னா மக்களே, சிந்துஜாவினுடைய அந்த அநீதி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது பொழுது இன்று வன பார்த்தீங்கன்னா மக்கள் திரண்டு வந்து சாவகச்சேரிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மன்னாரில் மாபெரும் ஒரு பெரிய ஒரு போராட்டம், வீதி மறியல் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர சம்பவம் உண்டு. ஒருவர் மண்ணெண்ணெய் ஊற்றிட்டார். உடம்புல மண்ணெண்ணெய் ஊற்றி கடுமையான போராட்டம். உடம்பு முழுவதும் மண்ணெண்ணெய் உடம்பு முழுவதும் மண்ணெண்ணெயை ஊற்றி கடுமையான போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்காரு அந்த அண்ணா.
தீக்குளிக்க முயற்சி செய்த ஒருத்தரோட முயற்சியை முறியடிச்சிருக்கிறாங்க. இப்பொழுது உடல் முழுவதும் மண்ணெண்ணெய் ஊற்றி லைட்டரை வச்சுக்கொண்டு தீக்குளிக்க முயற்சித்தார்.
உங்களுக்காண்டியா இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க.
உடல் முழுவதும் மண்ணெண்ணெயை ஊற்றி தீக்குளிக்க முயற்சித்த அவருடைய
அண்ணா நீ உட்காரு, அதுல அதுல கொண்டு அதுல உட்கார விடு. உட்காரு, கதைக்க விடு அண்ணே.
நான் மூன்று கோரிக்கை வைப்பேன், அந்த மூன்று கோரிக்கை செய்யணும். இல்லாட்டா நான் திருப்பி இதே தான் செய்வேன். இப்ப உடனடியாக சுகாதார அமைச்சர் கச்சேரியிலிருந்து இப்ப வரணும், கச்சேரியிலிருந்து இங்க வரணும்.
அதுல உட்காரு, அதுல உட்கார.
எவ்வளவு நாளை பார்வையாளராக இருக்க போறீங்க?
ஐயோ.
சுகாதார அமைச்சர் செக்ரட்டரி இங்க வரணும்.
ப்ளீஸ் எல்லாம் இருங்க, எல்லாம் இருங்க, எல்லாம் கீழே இருங்க. எல்லாம் ப்ளீஸ், எல்லாம் கீழே இருங்க, கீழே இருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ், எல்லாம் கீழே இருங்க.
உட்பட சுகாதார அமைச்சர் சகல mannar மாவட்டத்தில் இருக்க பொது அமைப்புகள் உடனடியாக இங்கே வரணும். mannar மாவட்ட டிரெக்டர் வரணும் உடனடியாக, இதுக்குரிய டாக்டர் வரணும். சகல சகல நேற்று hospital இருந்து அவ்வளோ பேரும் வரணும். இந்த இது சம்பந்தப்பட்ட அவ்வளோ பேரும் இந்த இப்போ வரணும். வந்து எங்களுக்குரிய முடிவு கட்டாயம் ஒரு முடிவு தரணும். சுகாதார அமைச்சர் இதுக்குரிய தீர்வு இப்போ தரணும் கட்டாயம். இல்லைன்னா இந்த வன்னி மக்கள் தமிழ் மக்கள் சேர்ந்து வாக்களித்த ஜனாதிபதி இன்றைக்கு ஒரு முடிவு சொல்லணும். இந்த நாட்டுக்கு நீங்கள் பாராளுமன்றம் சுத்தப்படுத்துற மாதிரி mannar வைத்தியசாலையை சுத்தப்படுத்தணும் இன்றைக்கு. இதான் இன்றைக்கு கடைசி முடிவு. இல்லைன்னு சொன்னால் நான் எடுத்த முடிவுக்கு கட்டாயம் பதில் முடிவு கட்டாயம் தருவேன். நான் கட்டாயம் கொடுப்பேன். இதோட நான் முடிக்க மாட்டேன். இப்போது இன்றைக்கு இது தொடர்ச்சியாக நடக்கும், இது தொடர்ச்சியாக நடக்கும்.